ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆடம்பரமான முறையில் வந்து கல்யாணம் பண்ணணும்னு வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி வந்து ஐபிஎஸ். ஆனால் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான முறையில் வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப பாராட்டப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆடம்பரமான முறையில் கல்யாணம் பண்ணினோம் அப்படின்னா அதில் வந்து கையில் வந்து நம்ம பைசா நிற்காது. சிம்பிளாக அவங்க ரிசர்வ் மேரேஜ் பண்ணுறதால அதுக்கப்புறம் ஒரு ரிசப்ஷன் வச்சனால பைசா வந்து கம்மியாகும். இப்போ அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்கிற பைசாலாம் செலவழிச்சுட்டு எத்தனோ பேர் வீடை விற்று அதை விற்று இதை விற்று, அதனால் ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு வந்திருக்காங்க. அதே சமயம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசில் ஒரு ஃபேமிலி வந்து அவங்க அண்ணன் வந்து இன்ஸ்டாகிராம் போட்டிருக்காங்க. அவங்க தங்கச்சிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மொத்தம் எவ்வளோ செலவாகும், 30 40 லட்சம் 50 லட்சம் செலவாகும்னு சொல்லிட்டு ஒரு வீடு வாங்கிட்டாங்க. கணவர் மனைவி ரெண்டு பேர் பேர்லேயும் ஒரு வீடு வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து சிம்பிளான முறையில் வந்து திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. இதுக்கும் எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமாக அப்படின்னா நமக்கு வேணும் அப்படின்னா பணம் தான் வேணும். நாளைக்கு ஆடம்பரமான முறையில் கல்யாணம் பண்ணிட்டா வாடகை கொடுக்கணும், சாப்பாடு அது இதுன்ட்டு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கும். ஆனால் அவங்க சிம்பிளான முறையில் வந்து கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. முடித்தது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சிம்பிளான முறையில் நாங்கள் வந்து கல்யாணத்தை வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எல்லாருமே அந்த வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வந்து வீடுகள் வந்து இருக்கும். அவங்களுக்கு வீட்டு வாடகை கொடுக்க வேண்டாம் வாழ்க்கை ஃபுல்லாக. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பாராட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுகள் வந்து என்றைக்குமே இருக்கும், வாடகை கொடுக்க வேண்டாம், இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து நல்லாயிருக்கும். இதே வந்து இவங்க வந்து கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கஷ்டப்பட்டாங்கன்னா யாரும் வந்து ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. இல்லை நான் கல்யாணத்துக்கு நான் கஷ்டப்பட்டேன், எனக்கு யாராவது உதவி செய்யுங்கன்னு சொன்னால் யாரும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. அதனால் சிம்பிளான முறையில் கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து பாராட்டுகள் வந்து தெரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கையில் பைசா இருந்தால் பரவாயில்ல, இல்லை அப்படின்னா ஆடம்பரமான முறையில் வந்து நம்ம கல்யாணமே பண்ண தேவை கிடையாது. இப்போ எல்லாருமே இதுதான் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆடம்பரமான எதுக்காக கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தெரிஞ்சு பண்ணுறாங்க. இது ரொம்ப.